ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்ப சூப்பரான புட்டு தான் செய்ய போகிறோம். அதுவும் டம்ளரில் வச்சு இது செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது கூட நல்லெண்ணெய் விட்டு அப்படியே சாப்பிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ அதுக்கு தேவையானதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ நான் வந்து கலருக்காக சங்குப்பூ எடுத்திருக்கேன், இல்லை அப்படின்னா வேண்டாம். அதுக்கப்புறமா ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன். ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக சுக்கும் ஏலக்காவும் தட்டி வச்சுருக்கேன். அப்புறம் அரை கப் துருவின தேங்காய். சுகர் உங்களுக்கு ஏற்ற மாதிரி, நீங்கள் ஒயிட் சுகர் போடனாலும் போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா ப்ரௌன் சுகர் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த பூ இருக்கு இல்லைங்களா, சங்குப்பூ, அதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. ஸோ கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக கூட நீங்கள் தேங்காய் மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது கலரும் நல்லாயிருக்கும் அண்ட் சங்குப்பூவில் நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்குது. ஸோ இப்போ அரிசி மாவு ஒரு கப் எடுத்தாச்சு. இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி விட போகிறோம். ஸோ தண்ணி நல்லா சூடாக இருக்கும், அதனால நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன கரண்டி வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நீங்கள் கையில் அட்ஜஸ்ட் பண்ணி பிசைஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரே அடியாக தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா களி மாதிரி ஆயிரும். ஸோ புட்டுக்கு வந்து நல்லா உதிரி உதிரியாக வேணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த புட்டோட பதம் எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம வந்து கையால் பிடிச்சா பிடிக்கணும், உதுத்து விட்டோம் அப்படின்னா அது வந்து உதிர்ந்து வரும். ஸோ அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இன்னும் கேரட்டு தேங்காய்லாம் சேர்க்கும் போது இன்னும் ஈரப்பதமாயிடும். ஸோ அதனால் ரொம்ப தண்ணி விட வேண்டாம். இப்போ நம்ம துருவி வச்சுருக்க கேரட் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சுக்கும் ஏலக்காவும் கண்டிப்பாக சேர்க்கணும், ஏன்னா அப்போ தான் அந்த புட்டோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நல்லா பிசைஞ்சுக்கோங்க கேரட்டையும். இதில் நீங்கள் துருவன தேங்காய் இருக்கும் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிருங்க. அந்த உதிரி மாதிரி வரணும். புட்டுக்கு நீங்கள் தேங்காய் வந்து அரைச்சி போடக்கூடாது. மிக்சர் ஜாரில் ஒரே ஒரு அரைச்சி ஓட்டி அப்படி ஓட்டிடலாம் அப்படிலாம் பண்ணாதீங்க. துருவி தான் போடணும். அப்போ தான் அது வந்து உதிரியாக கிடைக்கும். நீங்கள் அரைச்சி போட்டுட்டிங்க அப்படின்னா புட்டு வந்து ரொம்ப கட்டியாயிடும். இப்போது சுகர் சுகர் வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. நம்ம ஃபைனலாக வந்து சர்க்கரை வேணும் அப்படின்னு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா சர்க்கரையில் நம்ம வந்து முன்னாடியே நிறைய போட்டுட்டோம்னா ஆவியில் வேக வைக்கும்போது சர்க்கரைலாம் மெல்ட் ஆகி ஒரு மாதிரி கட்டியாயிடும். ஸோ அதனால் கொஞ்சமாக மட்டும் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். சேர்த்துட்டு நல்லா இதை அழுத்தி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். ஸோ அந்த நம்ம போட்ட கொஞ்சமாக சர்க்கரை இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா அப்படியே மெல்ட் ஆகி அந்த அரிசி மாவில் ஒட்டியிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா உதிரியாக வரும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதில் கையிலேயே நல்லா உதுத்து விட்டுருங்க. பார்த்தீங்களா, நல்லா அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது. இதை நீங்கள் அப்படியே இட்லி பாத்திரத்தில் வச்சு துணி வச்சு மேலே அப்படியே நம்ம புட்டு நார்மலாக வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் டம்ளர் இருந்தது அப்படின்னா டம்ளரில் வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட புட்டுக்குழல் இருக்குன்னு அதில் செஞ்சுக்கோங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி டம்ளரில் தான் செய்ய போகிறேன். அந்த தேங்காய் சிரட்டை இருக்கு இல்லையா, அதுலேயும் பண்ண போகிறேன். அதில் பண்ணும்போது வர்ற அந்த ஆவி வந்து சூப்பரான ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ தேங்காய் சிரட்டெல்லாம் இருந்தால் தூக்கி போடாமல் புட்டை விற்கும் போது நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க.
இதை போட்டு ரொம்ப அழுத்தக்கூடாது, அப்படியே மெதுவாக போடணும். போட்டுட்டு நீங்கள் அப்படியே தூக்கி இட்லி பானையில் தான் வைக்க போகிறோம். ஸோ அதனால் நீங்கள் முன்னாடியே தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கு பிறகு தான் நீங்கள் எடுத்து உள்ளே வைக்கணும். இல்லை அப்படின்னா தண்ணி சூடாகிறதுக்குள்ளேயே அந்த தண்ணியோட ஸ்டீம் எல்லாமே அந்த புட்டு மேலே வந்து பட்டுரும்.
எப்போவுமே தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து புட்டாக இருந்தாலும் சரி இட்லியாக இருந்தாலும் சரி தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா எடுத்து வைங்க. போட்டு மூடி வச்சுருங்க. ஸோ அது நல்லா ஆவி வந்து வீடே ஒரு மாதிரி ஃப்ளேவர் சூப்பரான வாசனை வரும். அதுக்கப்புறமே நமக்கு தெரியும் அது வந்து புட்டு வெந்துருச்சு அப்படின்னு. ஸோ இப்போ எடுத்துக்கலாம். வேக வைக்கும்போது மூணு இருந்தது, இப்போ என்ன நாலு இருக்குன்னு பார்க்காதீங்க, நான் எக்ஸ்ட்ரா ஒன்று ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ இப்போ எடுத்துடலாம் எல்லாத்தையுமே. அது அப்படியே டம்ளருக்கு வந்து சும்மா ரெண்டு தட்டு தட்டினீங்க அப்படின்னா அது அழகாக கீழே விழுந்துடும். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப சூடாக இருக்குங்களா, எடுக்க முடியல. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. ஸோ இதே மாதிரி மீதி இருக்க எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு டம்ளர்லேயும் அவிச்சதை விட அந்த தேங்காய் சிரட்டையில் பண்ணுற அந்த புட்டோட வாசனை இன்னும் அவ்வளோ சூப்பராக அடிக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, அப்படியே இட்லி மாதிரி இருக்குது. இதில் தான் மேலால் நீங்கள் வந்து ப்ரௌன் சுகர் தூவிக்கோங்க. நீங்கள் ஒயிட் சுகரை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணுன்னா ப்ரௌன் சுகர் கூட சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா இது இப்படியே நம்ம வந்து சாப்பிட முடியாது, ஒரு மாதிரி தொண்டையில் விற்கும். ஸோ அதனால் நல்லா பிசைஞ்சிட்டு இது கூட நல்லெண்ணெய், தாராளமாக நல்லெண்ணெய் இருந்தால் விட்டுக்கோங்க, இல்லைன்னா நெய் விட்டுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நான் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். என்ன கையில் மிக்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்காதீங்க, நம்ம வீட்டில் பண்ணுறது ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதுதான். ரொம்பவே ஈஸியாக ஹெல்த்தியான புட்டு வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.